போராட்டம் மிக பெரும் வெற்றி அடைந்திருக்கின்றது. தொண்டமானாறு அரசடியிலிருந்து ஆலடி வரையிலான 4.2 கிலோமீட்டர் பகுதியை உடனடியாக செப்பனிடுவதற்காக அவர்கள் அதற்கான டெண்டர் கால் பண்ணுவதற்கான ஆவணம் செய்து அந்த கடிதத்தை எங்கள் இந்த போராட்ட ஏற்பாட்டு குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை நாளைய தினம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்க உள்ளோம். இறுதி கட்டம் உண்ணாவிரத போராட்டத்தை இறுதி கட்டமாக தற்போது நீராகாரம் அருந்தி இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை அனைவரும் நிறைவு செய்கின்றோம்.
செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் வகையில் இன்று எம்மால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சாத்வீக போராட்டத்தில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இதுவரை முழு அர்ப்பணிப்புடன் எமது பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக இதுவரை அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எமது போராட்டத்தின் விளைவாக பாரிய வெற்றி என்று சொல்ல முடியாது, ஓரளவு எமது முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாகவே இதை பார்க்கின்றேன். வடமாகாணத்தினுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் அவர்களிடமிருந்து ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது தொண்டமனாறு அரசடி வீதியிலிருந்து அரசடியிலிருந்து Valvettithurai ஆலடி வரையிலான வீதி வந்து தை மாதம் முற்பகுதியில் பூரணமாக காப்பீட்டு வீதியாக அதை மாற்றுவதற்கான முழு ஏற்பாடுகளையும் தாங்கள் செய்து தருவதாக வடமாகாண பிராந்திய முகாமையாளர் நமக்கு அறிவித்திருக்கிறார். இருப்பினும் அரசாங்கம் சார்பில் இதுவரையில் எந்த விதமான தொடர்புகளும் எம்முடன் மேற்கொள்ளப்படவில்லை. இது மன வருத்தத்தை அளிக்கின்றது. இதுவரையில் போராட்டத்தில் அமைதியான முறையில் பங்கு பெற்றி எமக்கு ஆதரவு அளித்த அனைத்து மக்களுக்கும் எமது இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசாங்கத்தின் அசமந்த போக்கை விட்டுவிட முடியாது. இப்படியே மேலும் ஒரு பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை இத்தால் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த போராட்டத்தினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
வீதி தொடர்பான இந்த சாத்வீக போராட்டத்தின் இறுதி கட்டம், உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி கட்டமாக தற்போது நீராகாரம் அருந்தி இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை அனைவரும் நிறைவு செய்கின்றோம். பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை வீதி புனர் நிர்மாணம் வேண்டி இன்றைய தினம் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து போராட்டமும் Valvettithurai பொதுமக்கள் மற்றும் வீதியை பயன்படுத்தும் பொது அமைப்புகளின் மூலம் இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த போராட்டம் ஓரளவுக்கு வெற்றி கண்டுள்ளது. இருப்பினும் இந்த போராட்டத்துக்கான முழு நியாயமான முடிவுகள் எதுவும் இதுவரை எட்டப்படவில்லை. இருப்பினும் இந்த பொதுமக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட இந்த கையெழுத்து போராட்டம், அதாவது கையெழுத்துக்களுடன் நாளைய தினம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்க உள்ளோம். இந்த Valvettithurai எனும் பெயருக்கு எமக்கு கிடைத்த பரிசு என்றுதான் இதை நிற்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட 6 பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தேசிய பட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் உண்டு. மொத்தமாக 7 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். கேபினட் அமைச்சர், அதாவது மீன்பிடி மற்றும் மீன்பிடி அமைச்சரும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறார். இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அமைச்சரோ கலந்து கொள்ளாதது இந்த போராட்டத்திற்கு இந்த பொதுமக்களும் இன்றைய தினம் 9 மணியிலிருந்து 5 மணியாக செயற்பட்டதற்கு ஒரு மன வருத்தத்தை அளிக்கின்றது. இருப்பினும் இந்த கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்களுடன் மேலதிகமாக நாங்கள் செய்ய வேண்டிய அடுத்த கட்ட நகர்வுகள் மேற்கொள்ளப்படும். அதற்கு தகுந்த விளக்கங்கள், தகுந்த நடவடிக்கைகள் கிடைக்கப்பெறாத இடத்து இந்த போராட்ட வடிவம் மேலும் மாற்றமடையலாம், மாற்றமடையக்கூடும். இந்த போராட்ட வடிவம் மாற்றமடைவதன் மூலம் நமக்கான வீதி, எமக்கான சுயநிர்ணயம் கிடைக்கும் என்றால் அந்த போராட்ட வடிவத்தை நாங்கள் மாற்ற தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த கையெழுத்துக்களை சேகரித்து நாங்கள் நாளைய தினம் சந்திக்கின்றோம். அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் எதிர்வரும் காலத்தில் எங்களுடைய போராட்ட வடிவம் மாற்றம் அடையும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சாத்விக போராட்டம் பருத்தித்துறையிலிருந்து தொண்டைமானாறு வரையிலான வீதியை விரைவாக புனருத்தாவனம் செய்து செப்பனிட்டு தரும்படியான வேண்டுகையை முன்வைத்து வல்வை மக்களினால் எடுக்கப்பட்ட சாத்விக போராட்டம் மிக பெரும் வெற்றியடைந்திருக்கின்றது. அந்த வகையில் மாகாண பணிப்பாளர் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் அவர்களின் செய்தி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதன்படி தொண்டமானாறு அரசடியிலிருந்து ஆலடி வரையிலான 4.2 கிலோமீட்டர் பகுதியை உடனடியாக செப்பனிடுவதற்காக அவர்கள் அதற்கான டெண்டர் கால் பண்ணுவதற்கான ஆவணம் செய்து அந்த கடிதத்தை எங்கள் இந்த போராட்ட ஏற்பாட்டு குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்னும் துரிதமாக செயற்பட்டு எமது முழு இடத்தையும், அதாவது 12.7 கிலோமீட்டரையும் பருத்தித்துறையிலிருந்து ஏனைய ஆலடி வரையிலான பிரதேசத்தையும் வெகு விரைவாக செப்பனிட்டு தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து, அதே மட்டுமல்லாமல் இந்த போராட்டத்தில் வல்வை மக்கள் பல பகுதிகளிலிருந்தும் இளைஞர்களும் வயோதிபர் உட்பட இந்த வீதியின் அசௌகரியங்களை உணர்ந்த அனைவரும் பங்கு பற்றியிருந்தார்கள். அவர்களுக்கு இவ்வேளையில் நன்றி கூறும் அதே வேளையில் எமது மக்களின் கோரிக்கை ஏற்ற பல அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இங்கே வந்து எமக்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். அதே போல பல சமூக ஊடகங்கள் மற்றும் இலத்திரனியல் ஊடகங்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு இந்த நேரத்தில் எமது போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்ற செய்தியை, எமது போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்ற செய்தியை இப்பொழுது அறுதியும் உறுதியுமாக இங்கே தெரிவிக்கின்றோம். எமது வீதி புனரமைக்கப்பட வேண்டும். வீதி மட்டுமல்ல, வீதியை கடல் அரிப்பதற்கு, அதாவது பொலுகண்டியிலிருந்து பருத்தித்துறை வரையும் கடல் அரிப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற கடலின் முருகை கற்பாறைகள் கண்ட மேடைகள் சீர் செய்யப்பட வேண்டும். அதனை மிக பிரதானமாக கடற்தொழில் அமைச்சரின் அமைச்சின் கீழ் செய்யப்பட வேண்டும். அவ்வாறான செயற்பாடுகள் செய்யப்படும் பட்சத்தில் எமது வீதி அரிப்பும் தடுக்கப்படும். மக்களின் தேவை அறிந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி. வல்வை மக்கள் சார்பில்.